ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான வீடியோவே அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பெண் குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடூரம் பற்றி தான் நம்ம பேச போகிறோங்க. ஆமாங்க, மிகப்பெரிய கொடுமையே என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து பயங்கரமாக இந்த நாட்டில் வந்து கொடுமை தான் ஏற்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை தாங்க. இந்த பாலியல் வன்கொடுமை வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு நியூஸாகவே தாங்க நடந்துகிட்டே இருக்குது. இது இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கொல்கத்தாவில் வந்து மருத்துவர் பெண்ணே வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இப்போ தான் முடிஞ்சு அதுலேருந்து போயிட்டு இருந்து. ஸோ இது ஏன் அடுத்தடுத்து இது நடக்குது, அதுக்கு சரியான காரணம் என்ன அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்தமாரி விஷயம் பண்ணுறவங்களுக்கு வந்து சரியான தண்டனை வந்து நம்ம நாட்டில் வந்து கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால தான் இந்தமாரி தவறுகள் வந்து மேலும் மேலும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? சொல்லப்போனால் ஒரு 5 வயசு பிள்ளைங்கள இருந்து 5 வயசு குழந்தைங்கள இருந்து 65 70 வயசு பாட்டிகள் வரைக்குமே இந்த பாலியல் வன்கொடுமை வந்து நடந்துட்டு தாங்க இருக்குது. ஆனாலும் இந்த கொடுமை வந்து நிப்பாட்டவே இல்லை. ஓகே, இன்றைக்கி ஒரு நியூஸை பார்த்தா இன்னும் 2 நாளில் வந்து அதே நியூஸ் ரிப்பீட்டடாக அந்த நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இது நிறைய மக்களும் நம்மளும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் பார்த்து என்ன பிரயோஜனம், நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே. அதனால தான் இந்தமாரி ஆளுங்கள்லாம் இன்னும் மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது எந்த வயசு பொண்ணாக இருந்தால் என்ன, நம்மளுக்கு வந்து தேவையானது நம்ம அடைஞ்சிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டே இருக்குது காலமும். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு நியூஸா அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ போடுறீங்களே அப்படின்னு மட்டும் நீங்கள் கேட்காதீங்க. இது வந்து முக்கியமான நியூஸு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். சில பேர் நிறைய பேர்த்துக்கு வந்து பெண் குழந்தைங்களாம் இருக்கும். இப்போ உள்ள ஜெனரேஷனில் பெண் குழந்தைய வந்து பிறந்து அது பெருசாகி மேரேஜ் பண்ணி கொடுக்குற வரைக்குமே எல்லா பேரண்ட்டுங்களுக்குமே ரொம்ப பயமாகவே இருக்கும். நெருப்பில் வந்து அதாவது மடியில் நெருப்பு கட்டிக்கிட்டே இருக்காங்களே அதே போல் தான் அவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? எங்கள் வீட்லேயே ஒரு பெண் குழந்தை தான் இருக்குது. ஸோ எல்லா தாய்மார்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கணும். அதே சமயம் வந்து எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சொல்லி கொடுத்து நல்லா வளங்க. தப்பான பார்வையில் யாராச்சும் பார்க்குறாங்களா, எதுவாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியாக பழக பாருங்கள் எல்லா பேரண்ட்டுங்களும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே கொல்கத்தாலும் 7 மாதமான பெண் குழந்தைய தாங்க பாலியல் வன்கொடுமைப்படுத்திருக்காங்க. நிறைய பேர் நியூஸ் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒரு பாவம் ஒரு பிஞ்சு குழந்தை, அந்த பையனுக்கு வந்து 35 வயசு ஆகுது அப்படின்னு நியூஸில் சொல்கிறாங்க. ஸோ 35 பையனுக்கு 7 மாதம் குழந்தை எங்கெங்க இருக்குது? அந்த குழந்தை பாவம் இல்லையா? உயிருக்கு போராடக்கூடிய நிலைமையில அந்த குழந்தை இருக்குது. என்னங்க அது பாவம் பண்ணுச்சு? பொண்ணாக பிறந்தது பாவமா சொல்லுங்கள்.
ஸோ இந்த மாதிரி தவறுகளை எதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் வந்து அதுக்கான சிறந்த தண்டனை வந்து நம்ம கொடுக்கல. அதனால் மேலும் மேலும் இந்த மாதிரி ஆண்கள் வந்து தப்பு பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னதான் நம்ம தப்பு பண்ணாலும் யாரும் நம்மளை வந்து தண்டிக்க ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நிறைய ஆண்கள் வந்து இந்த மாதிரி தப்புகளை செய்கிறாங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு ஒரு சிறந்த தண்டனையாகவும் நல்லா பாடம் புகட்டக்கூடிய ஒரு தண்டனையாகவும் நம்ம வழங்கிட்டோன்னா கண்டிப்பாக இதுக்கு அதாவது இந்தமாரி தவறுகள்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தாங்க என்னோட கருத்து. ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரி கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு தண்டனை மட்டும் அறிவிச்சிட்டாவே போதும். கண்டிப்பாக இந்தமாரி பண்ணக்கூடிய ஆண்கள் யாரும் இனிமேல் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த தவறு நம்ம செஞ்சால் இந்த தண்டனை நம்ம கண்டிப்பாக வழங்கும். அதனாலேயே சில பேர் வந்து இந்த மாதிரி தவறுகளை செய்ய மாட்டாங்க. ஒரு நேர் வழிக்கு கொண்டு போவோம். நம்மளுக்கும் ஒரு நம்ம வந்து ஒரு குழந்தைய வந்து நல்லா வளர்க்குவோம். ஆண்களை வந்து இந்த மாதிரி தவறுகளை செய்யாமல் இருக்கும். இந்த மாதிரி தண்டனை வழங்கினாதாங்க நம்ம எல்லாம் நிம்மதியாக இருக்கும். ஓகேங்களா? அதே சமயம் நம்ம வந்து சின்ன பிள்ளைங்கள இருந்து ஆண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைங்களுக்கு வந்து நல்லா வந்து அவங்களுக்கு சொல்லி வளங்க. இந்த மாதிரி தவறுகளை யாரும் செய்யக்கூடாது. ஒரு பெண்ணாக பார்த்தா ஒரு வந்து ஒரு அம்மா ஸ்தானத்துலேயோ ஒரு அக்கா தங்கச்சி அந்த மாதிரி ஸ்தானத்தில் வச்சு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சொல்லி கொடுத்து வளங்க. ஸோ இந்த மாதிரி தவறுகள் வந்து இனிமேல் எங்கேயாச்சும் நடக்காமையும் இருக்கணும் அப்படின்னால நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களே வேண்டிக்கிங்க. பாவம் 7 மாதம் பிஞ்சு குழந்தை. ஓகேங்களா? இன்னும் அவங்க அந்த குழந்தைக்கு வந்து எதுக்காக சிரிக்கிறோம் எதுக்காக அழுகுறோம் அப்படிங்கிற கூட அது தெரியவே தெரியாது. அந்த குழந்தைய போய் நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது கண் கலங்குதுங்க. ஸோ எல்லாமே பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பெண் குழந்தை எல்லாரும் வச்சுருக்கவங்களும் கொஞ்சம் பார்த்து இருங்க. ஓகேங்களா? யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத கூட, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து இந்த காலத்தில் ஒன்றுமே தெரியல. ஸோ பெண்களுக்கு வந்து நல்லா சொல்லி கொடுத்து நல்லா வளங்க. நம்ம பெண் குழந்தைய வந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. இருந்தாலும் சில நாய்கள், அதாவது சில வந்து வெறி பிடிச்ச நாய்கள் வந்து இந்தமாரி பிரச்சனைகள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்ககிட்ட கேர்ஃபுல்லாகவும் இருங்க. ஓகேங்களா? இது அந்த அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்தமாரி தவறுகள் வந்து நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதோ பெரிய ஒரு முற்றுப்புள்ளியாக வச்சாதான் இந்த நடக்காமல் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பெண் குழந்தை வச்சுருக்கவங்க ரொம்ப ரொம்ப ஆபத்து. ஓகேங்களா? ஆபத்து. நம்ம வந்து பெண் குழந்தைய வந்து நல்ல தைரியமாக மன உறுதியோடு நல்லா வளங்க. அவங்களுக்கு தைரியம் இருந்தாவே போதும், எந்த ஒரு பிரச்சனையில இருந்தும் நீங்கள் நல்லா வரலாம். ஓகேங்களா? ஸோ சோகத்தோடையே இந்த வீடியோ வந்து முடிக்கிறாங்க. ஏன்னா 7 மாதம் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கனால எனக்கு வந்து ரொம்ப சோகமாகவே இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து அடுத்த வீடியோவில்.